குச்சிப்பாளையம் கிராமத்தில் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட தொகுப்பு வீடுகளில் இடிந்து விழும் மேற்கூரைகள். இதன் காரணமாக உயிர் பயத்துடன் வாழும் பொதுமக்கள் சீரமைத்து தர கோரிக்கை. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai அடுத்த மல்லியம் ஊராட்சிக்குட்பட்ட குச்சிப்பாளையம் கிராமத்தில் காலனி தெருவில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட தொகுப்பு வீடுகளில் மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த தொகுப்பு வீடுகள் அனைத்தும் சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டவை. தற்பொழுது இந்த வீடுகளின் மேற்கூரைகள் பெயர்ந்து விழுந்து காரைகள் எதுவுமின்றி இரும்பு கம்பிகள் வெளியே தெரிகிறது. சில வீடுகளில் மேற்கூரைகளை அகற்றிவிட்டு பொதுமக்கள் தாங்களாகவே இரும்பு தகரத்தை மேற்கூரைகளாக மாற்றி வசித்து வருகின்றனர். மேற்கூரைகள் அகற்றாத வீடுகளில் காரைகள் பேர்ந்து மேலே விழுவதால் பொதுமக்கள் மிகுந்த அச்சத்துடன் வாழ்ந்து வருகின்றனர். சிறு குழந்தைகளுடன் வசிக்கும் பெற்றோர்கள் இரவு நேரங்களில் வீட்டினுள்ளே படுப்பதை விட்டு பாதுகாப்பிற்காக வெளியில் வந்து உறங்குகின்றனர். பனி, மழை இவற்றால் தாங்கள் பாதிக்கப்படுவதுடன் எப்பொழுதும் கூரை இடிந்து விழும், உயிருக்கு ஆபத்து ஏற்படுமோ என்ற நிலையில் வசிப்பதாக பொதுமக்கள் அச்சத்துடன் தெரிவிக்கின்றனர். உடனடியாக தாங்கள் வீடுகளை புதிதாக கட்டித்தர வேண்டும் என தமிழக அரசுக்கு அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இருக்காங்க. தண்ணி இல்லாத மூணு மாதமாக மக்கள் அவதிப்படுது. மூணு மாதத்துக்கு பிறகு நேற்று தான் தண்ணி வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதேமாரி சாலை வசதி வந்து கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் ஆகுது இந்த ரோடு போட்டு. இந்த ரோட்டில் வந்து பிரசவத்துக்கு போகிறவங்க ஆஸ்பத்திரி போகிறதுக்குள்ளேயே பிரசவம் இடையிலேயே ஆகிடும் போல இருக்குது. அந்த மாதிரி நிலமையில இருக்குது. வேகமாக போக முடில. பசங்க ஸ்கூல் போகணுன்னா வேனுக்காரங்க வரமாட்றாங்க. ரோடு சரியில்லை, நாங்கள் வேனு வரமாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் ஸ்கூலுக்கு வந்து பசங்களை வந்து டூ வீலரில் தான் அழைச்சிட்டு போகிறோம். டூ வீலரும் பஞ்சராக போடுது. அந்த நிலமையில இருக்குது. இதை தயவு கூர்ந்து என்னன்னு பாருங்கள். இருபது வருஷமாக பட்டா இல்லாத எல்லாம் வீடு வீடு வசதி இல்லாத எல்லாம் கஷ்டப்படுறாங்க. ஒரு இபி பில்லு வாங்கணுன்னாலோ கவர்மெண்ட் வீடு வாங்கணுன்னாலோ பட்டா கேட்குறாங்க. பட்டா இருந்தால் தானே மக்கள் கொடுப்பாங்க. இருபது வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம்னு க காலங்காலமாக இருக்கிறாங்க. இந்த இலவச பட்டா கொடுக்கறதுக்கு கவர்மெண்ட்டு தாமதப்படுத்திக்கிட்டே இருக்குது. இதை தயவு கூர்ந்து இந்த பட்டாவை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். குளம் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக தூர் வாராத கிடக்கு. அந்த தண்ணி வந்து சாக்கடை மேலே ஓடிக்கிட்டு இருக்குது. ஒரே நாற்றம் நாறுது. வீட்டு ஊர்களுக்கு நோய் வந்துடும் போல இருக்குது. அந்த ட தண்ணியை பார்த்தாலே நீங்கள் இந்த ஏரியாவுக்கே வர மாட்டீங்க, அவ்வளவு துர்நாற்றம் வீசுது. இதையும் யாரும்.